வணக்கம் மக்களே. அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா நாகுடிக்கு அருகாமையில் வந்து கூகனூர் என்கின்ற கிராமத்தில் வந்து இப்போ தகவல் கொடுத்துருந்தாங்க. வீட்டு ஓரத்தில் வந்து தவளையை பிடிச்சிக்கிட்டு ஒரு பாம்பு ஒன்று கிடக்குன்னு சொல்லி நாங்கள் வாரத்துக்குள்ளார அது அவங்க சொன்ன இடத்த விட்டுட்டு வேறு இடத்துக்கு தாவிருச்சு.
வரட்டு, அது அப்புறம் பேசிக்கலாம்.
அது அவங்களுக்கே தெரியலை. இப்போ அந்த இடத்த நம்ம கண்டுபிடிச்சி இப்போ இந்த அந்த பாம்பை பிடிச்சிருக்கோம். இது பக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ வீடு இருக்குன்னு, எவ்வளோ குழந்தைகள் எவ்வளோ பேர் இருக்குன்னுக்குள்ளே இருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள். அப்படியே எனக்கு காட்டுறேன்.
நல்லா போஸ்ட் கொடுங்க எல்லாரும்.
இல்லை இல்லை போஸ்ட் கொடுக்குறதுக்காக இல்லை சொல்கிறேன். இது மனித இது மனித உயிருக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்தான பாம்பு. இருந்தாலும் இதுகள் வந்து இன்னொரு வகையை நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா
கிட்ட கொண்டு நீங்க தாத்தா பேரு டீ போடுங்க.
மனிதர்களுக்கு பெரிய நமக்கு வந்து பெரிய நன்மைகளையும் கொடுக்குது. இந்த மாதிரி பாம்புகள் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டுகள்லையும் சரி, நம்ம தோட்டத்தை, நம்ம தென்னந்தோப்பு தோட்டம், நம்மளுடைய விவசாய இடம், இந்த மாதிரி இடங்களை எலிகளை நம்மளால் கட்டுப்படுத்தவே முடியாது. அதனால தான் இந்த பாம்புகள் இதை நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை கொடுக்குது. அதனால இந்த பாம்புகளை கொல்லக்கூடாது. இந்த தகவல் சொன்ன மக்களுக்கு மிக்க நன்றி. நிறையா வீடியோவில் வந்து என்ன நிறையா இதில் என்ன மக்கள் கேட்குறாங்க அப்படின்னா, ஒரு பாம்பு பிடிக்க எவ்வளவு, என்ன செ என்ன செலவு என்னன்னு கேட்குறாங்க.
ஆத்தாடி.
இது வரைக்கும் நாங்கள் எங்கேயும் பாம்பு க பாம்பு பிடிக்க போய் இது வரைக்கும் இது வரைக்கும் வாங்கினதும் கிடையாது, பணம் வாங்கினதும் கிடையாது, இனி வாங்க போகிறதும் கிடையாது. நாங்கள் பாம்புக்கு கா காசு எதுவும் வாங்குகிறோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் இந்த பாம்புகளை அடித்து கொன்றாதீங்க. இதெல்லாம் வந்து அழியும் நிலையில் வந்துக்கிட்டு இருக்குது இப்போதைக்கு பாம்புகள்லாம். ஒரு சைடு கூடுனாலும் ஒரு சைடு குறைஞ்சிக்கிட்டே வருது.
சாவியம்மா அங்கே படுத்துனா இங்க எப்படி வந்துச்சு?
இதனுடைய பங்களிப்பு நம்மளுக்கு மிக அவசியம், மனிதர்களுக்கு மிக அவசியம். அதனால் இந்த பாம்புகளை அடித்து கொன்றாதீங்க. பணம் எங்கே இனிமேலும் சரி எப்போதும் சரி வாங்க வாங்கப்படுவது கிடையாது. அதனால் பாம்புகளை அடித்து கொன்றாதீங்க. தீயணைப்புத்துறை இல்லை வனத்துறைக்கு தகவல் கொடுங்க, இல்லை பாம்பு பிடிக்கிறவர்களுக்கு தகவல் கொடுங்க. அவங்க பிடிச்சி கொண்டு போய் வனப்பகுதிக்குள்ளே கொண்டு போய் விட்டுருவாங்க. தகவல் சொன்ன மக்களுக்கு மிக்க நன்றி.